வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். காசநோய் ஒழிப்புக்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் கடல்சார் துறையில் இந்தியா முதல் 10 நாடுகள் பட்டியலில் இடம்பெறும் என்று கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஃபெஞ்சால் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய குழுவினர் இன்று பார்வையிட்டனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி காரணமாக வரும் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்டநேர இறுதியில் 5 விக்கெட் இழப்புக்கு 128 ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். காசநோயை முற்றிலுமாக ஒழிக்க அதிக பாதிப்புள்ள மாவட்டங்களில் 100 நாள் சிறப்பு இயக்கத்தை மத்திய அரசு இன்று தொடங்கியுள்ளது. 33 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 347 மாவட்டங்களில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியில், காசநோயை கட்டுப்படுத்துவதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவியை இருமடங்காக்குவது, புதிய வகை மருந்துகளை அளிப்பது, நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது, நோய் கண்டறிவதற்கான தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்நோயை முற்றிலுமாக ஒழிக்க அனைத்து தரப்பினரும் தமது பங்களிப்பை அரசுக்கு அளிக்க வேண்டுமென்று திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். ஹரியானா மாநிலத்தின் பஞ்ச்குலாவில் காசநோய் ஒழிப்புக்கான 100 நாள் சிறப்பு இயக்கத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா, காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வந்துள்ளதாக தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்குள் இந்நோயை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற நோக்குடன் அரசு செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். நோயை ஒழிப்பதற்கான செயல்பாடுகளில் மாற்றங்கள் இருந்தாலும் இலக்கை எட்டுவதில் அரசு உறுதியுடன் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் காசநோயாளிகளுக்கு உயர் சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும், பிரதமரின் மக்கள் நலத்திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் திரு ஜே.பி. நட்டா குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டிற்குள் உலக அளவில் கடல்சார் துறையில் இந்தியா முதல் 10 நாடுகளின் பட்டியலில் இடம்பெறும் என்று மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளார். இன்று சென்னை காமராஜர் துறைமுகத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று அவர் பேசினார். கடல்சார் துறையில் சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு கப்பல் கட்டுதல் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேம்படுத்தவும், சரக்கு கையாளும் திறனை உயர்த்தவும் உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடல்சார் துறையில் கட்டுமானப் பணிகள் தரமாகவும் குறித்த நேரத்தில் முடிப்பதற்கும் உரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் கடல்சார் தொடர்பான கட்டுமானப் பணிகளை மேற்கொள்வதில் மத்திய அரசுக்கு அனைத்து ஒத்துழைப்பையும் தமிழக அரசு அளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ.வ. வேலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சென்னையில் உள்ள தென்னிந்திய ஹிந்தி பிரச்சார சபையின் 83வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு 8000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு பிரவீன் விஷாரத் பட்டங்களை திரு சர்பானந்த சோனாவால் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், நாட்டின் பல்வேறு மொழிகளும் மக்களை ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற இணைப்பின் கீழ் கொண்டு வருவதாக தெரிவித்தார். தென் மாநிலங்களில் ஹிந்தி மொழியின் அவசியம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் 5 பேருக்கு விருதுகளை வழங்கி அவர் கௌரவித்தார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக சி. சுப்பிரமணியம் ஆற்றிய அரும் பணிகளையும் திரு சர்பானந்த சோனாவால் நினைவு கூர்ந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் 58 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3 முடிவுற்ற பணிகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னை அடுத்த முடிச்சூரில் 5 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள தனியார் ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்தும் இடம், கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் கட்டப்பட்டுள்ள காலநிலை பூங்கா, கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதுப்பிக்கத்தக்க மருத்துவ சிகிச்சை மையம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் இன்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் உள்ள கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்துவதற்கான மாநில அரசின் திட்டத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 3 லட்சம் ரூபாய் வரை 5% வட்டியுடன் கடனுதவி வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், மண்பாண்டங்கள் தயாரித்தல் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு கடனுதவி வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 10,000 கைவினைஞர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் ஃபெஞ்சால் புயலால் 6675 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டுள்ளார். விருதுநகர் மல்லாங்கிணறில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யாமல் மாநில ஒதுக்கீட்டிலிருந்து 944 கோடி ரூபாய் மட்டுமே தற்போது வழங்கியுள்ளதாக கூறினார். தென் தமிழகத்தில் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையால் பாதிப்பு ஏற்பட்ட போதும் மத்திய அரசு 276 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்ததாகவும் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்தார். தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் 7 பேர் கொண்ட மத்திய குழுவினர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் பங்கேற்று ஆலோசனை நடத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
புயல், மழை, வெள்ளம் ஆகியவற்றின் சேதத்தால் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்ட சேதங்களை மத்திய குழுவான ராஜேஷ் குப்தா தலைமையில் 7 பேர் கொண்ட குழு இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டது. இன்று காலை முதலாவதாக விசாலையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஆய்வு மேற்கொண்டது. தொடர்ந்து ஐயூர் அகத்தில் உள்ள நதிகள் மற்றும் பாலங்களை அவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் பொழுது புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகள், வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அவர்கள் காண்பித்தனர். தொடர்ந்து அதன் அறிக்கைகளையும் அவர்கள் குழுவிடம் சமர்ப்பித்தனர். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட வயலாம்பூர், அரங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேரடியாக சென்று பார்வையிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ஆய்வுக்கு மேற்கொள்வதற்காக சென்றனர். விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வரும் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 11ஆம் தேதி வாக்கில் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளை வந்தடையக்கூடும். இதன் காரணமாக 10ஆம் தேதியன்று டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், 11 மற்றும் 12ஆம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக 12ஆம் தேதியன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 13ஆம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் வங்கக்கடல் பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மாவட்டச் செய்திகள். சேலத்தில் இன்று நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் உள்ள அலையாத்தி காட்டிற்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. கன்னியாகுமரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் காசநோய் ஒழிப்பு குறித்த 100 நாள் விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை ஆட்சியர்கள் இன்று தொடங்கி வைத்தனர். விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்டநேர இறுதியில் 5 விக்கெட் இழப்புக்கு 128 ரன் எடுத்துள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 337 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 180 ரன். மீண்டும் தலைப்புச் செய்திகள். காசநோய் ஒழிப்புக்கான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் கடல்சார் துறையில் இந்தியா முதல் 10 நாடுகள் பட்டியலில் இடம்பெறும் என்று கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஃபெஞ்சால் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் மத்திய குழுவினர் இன்று பார்வையிட்டனர். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக வரும் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்டநேர இறுதியில் 5 விக்கெட் இழப்புக்கு 128 ரன் எடுத்துள்ளது.